வணக்கம் நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 9ஆம் வகுப்பில் இயல் 7 இருக்கக்கூடிய ஒரு பாடம் தான் பார்க்க போகிறோம். இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழர்னுடைய பங்கு. இந்த பாடம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன் சார் இது இம்பார்ட்டண்ட் அப்படின்னா சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய பாடம் இது, சரிங்களா? அவருடைய தகவல்கள் தான் இந்த பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. அதில் தமிழர்னுடைய பங்கு என்ன அப்படின்றத கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இந்த நூலினுடைய ஆசிரியர் பார்த்தீங்க அப்படின்னா மாசு அண்ணாமலை அவர்கள். குறிப்புகள் வந்து நம்ம அடுத்து பார்க்கலாம். ஸோ இந்திய தேசிய இராணுவம் அப்படின்னா இந்தியன் நேஷ்னல் ஆர்மி அப்படின்னு நம்ம ஆங்கிலத்தில் வந்து சொல்லுவோம், சரிங்களா? இப்போ நுழைமுன்னில் என்ன தகவல்கள் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அதை என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது நுழைமுன்லேருந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ எதுவும் கொஷின்ஸ் வராது, பட் இதை தெரிஞ்சுட்டு நம்ம லெசன் உள்ள போகணும், சரிங்களா? இந்திய தேசிய இராணுவம் இந்திய விடுதலைக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு. ஆமாம், இந்திய விடுதலை அடையணும் அப்படின்றதுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் வந்து இந்திய நேஷ்னல் ஆர்மி. இந்த அமைப்பின் தூண்களாக திகழ்ந்தவர்கள் நம் தமிழர்கள். ஆமாம், நிறைய தமிழர்கள் தான் வந்து அந்த INA வந்து இருந்திருக்காங்க. விடுதலை போராட்டத்தை ஒளிமங்காமல் பாதுகாத்தவர்களுள் ஒருவரான நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடன் இணைந்து போராடிய தமிழர்களின் பங்கு தான் வந்து பார்க்க போகிறோம். ஆமாம், அதாவது நமக்கு வந்து சுதந்திரம் நம்ம இப்போ வாங்கியிருக்கோம் அப்படின்னா அதுக்கு முழு முதற் காரணம் அப்படின்னா சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் வந்து சொல்லலாம். அவருடைய வரலாறுகளை வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வந்து மறைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அதாவது நம்ம அகிம்சை முறையில் தான் சுதந்திரம் வாங்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் உண்மை வந்து அப்படி கிடையாது. சுதந்திரத்துக்காக வந்து போராடி போராட்டங்கள் வந்து நிறைய நடந்தது. அதனால் நிறைய புரட்சிகள் வெடித்தது. அதன் விளைவாக இதுக்கப்புறம் வந்து நம்ம இந்தியாவில் இருக்க முடியாது அப்படின்னு உணர்ந்து தான் வந்து பிரிட்டிஷ் வந்து நமக்கு சுதந்திரம் கொடுத்தானே தவிர நம்ம அகிம்சை முறையில் போராடணும் அப்படி அகிம்சை முறையில் தான் சுதந்திரம் வாங்கணும் அப்படின்ற ஒரு கூற்று வந்து அக்செப்ட் பண்ண முடியாது. இது வந்து வரலாறு வந்து முழுசாக படித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து தெரியும். அதில் வந்து சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய பணி வந்து மகத்தான பணி. அதுக்கு ஈடு இணை வந்து வேறு யாரும் வந்து நம்ம விடுதலை போராட்ட வீரர்களை அதுக்கு ஈக்குவலாக வந்து வேறு யாருமே வந்து சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு இருக்கும். அவருடைய ஸ்டோரி படித்தோம் அப்படின்னாவே நமக்கு வந்து தெரியும், சரிங்களா? ஓகே, சரி பார்க்கலாம். அப்போ அந்த சுபாஷ் சந்திர போஸ் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நமக்கு அவர் ரிலேட்டடாக கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அதிலும் குறிப்பாக தமிழர்களுடைய பங்கு அப்படின்றது இங்கே கொடுத்துருக்காங்க. அதனால் டெஃபினட்டாக நம்ம வந்து இங்கே படிச்சாகணும். ஸோ தமிழ்லையும் கேட்பாங்க, ஜிகேலையும் கேட்பாங்க, சரிங்களா? இப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த தகவல்கள் வந்து எளிமையாக வந்து உங்களுக்கு வந்து எப்படி கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ட்டு ஒரு பாயிண்ட்டாக திங்க் பண்ணி நான் கொண்டு வந்திருக்கேன். நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய தகவல்கள் வந்து உங்களுடைய மனசில் பதிவாகும் கன்ஃபார்ம், சரிங்களா? ஓகே, பார்க்கலாம் பாருங்கள். இப்போ கிளாஸ் போகலாம்.
அதாவது இரண்டாம் உலகப் போர் நடந்துன்றது அந்த காலகட்டத்தில் 1942 பிப்ரவரி 15. ஏன்னா 42 to 44 தான் இந்த காலகட்ட பீரியடில் தான் உலகப் போர் வந்து நடந்திருக்கும். ஸோ 1942 பிப்ரவரி 15 ஆங்கிலேயர் படை வந்து யார்கிட்ட சரணடைஞ்சிருப்பாங்க அப்படின்னா ஜப்பான் கிட்ட சரணடைஞ்சிருப்பாங்க. எந்த இடத்துல அப்படின்னா மலேசியாவில். சரிங்களா? அதே மலேயாவில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது 1942 பிப்ரவரி 15 ஆங்கில படைகள் அப்படின்னா பிரிட்டிஷ் இருக்காங்களே, அதான் பிரிட்டிஷ் அந்த படைகள் வந்து ஜப்பான் கிட்ட சரணடைஞ்சிருக்காங்க. ஓகேவா? எந்த இடத்துல? மலேசியாவில். அப்போ அந்த பிரிட்டிஷ் படைகள் வந்து ஜப்பான் கிட்ட சரணடைஞ்சாங்க இல்லையா, அந்த பிரிட்டிஷ் படையில் இந்திய வீரர்கள் இருந்தாங்க. ஏன்னா இந்தியாவை அந்த டைமில் கண்ட்ரோல் பண்ணது பிரிட்டிஷ் தான். அப்போ பிரிட்டிஷ் அந்த இராணுவம் வந்துட்டு என்ன பண்ணது, இந்திய வீரர்களையும் அவங்களுடைய படைகளை வந்து கொண்டு போய் சேர்த்துருந்தாங்க. அப்போது பிரிட்டிஷ் படைகள் ஜப்பான் கிட்ட சரணடைகிறப்ப அந்த பிரிட்டிஷ் படையில் இந்திய வீரர்கள் இருந்தாங்க. அந்த இந்திய வீரர்கள் வச்சு தான் இந்த ஜப்பான் இராணுவம் வந்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்திய தேசிய இராணுவம் அப்படின்ற ஒரு படையை உருவாக்குனாங்க. யாருனுடைய தலைமையில் அப்படின்னா மோகன் சிங் அவர்களுடைய தலைமையில் உருவாக்கியிருக்காங்க. சரிங்களா? இதுவும் வந்து இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஏன்னா எக்ஸாம்ஸில் வந்து இது கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆப்ஷன்ஸில் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் வந்து கொடுக்கலாம். ஆனால் யாருடைய தலைமையில் உருவாக்குறாங்க அப்படின்னா மோகன் சிங் அவர்களுடைய தலைமையில் தான் வந்து உருவாக்கியிருக்காங்க INAவை. சரிங்களா? புரியுதுங்களா சொல்கிறது? இதில் வந்து நமக்கு ஞாபகம் வச்சுக்கிறது ஒன்றும் இல்லை. பிரிட்டிஷ் வந்து ஜப்பான் கிட்ட சரண் அடைஞ்சிட்டாங்க. எந்த இடத்துல? மலேசியாவில். அந்த பிரிட்டிஷ் படையிலேருந்து இந்திய வீரர்களை வச்சு தான் INA அப்படின்ற ஒரு படையை உருவாக்கியிருக்காங்க. தலைவராக யாருடைய தலைமையில் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா மோகன் சிங் அவருடைய தலைமையில் உருவாக்கியிருக்காங்க. சரிங்களா? ஜப்பானியர்கள் தான் உருவாக்குனது. ஓகேவா? இப்போது இந்த இயர் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா 1942 பிப்ரவரி 15, அந்த லவ்வர்ஸ் டேக்கு அடுத்த நாள் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இங்கே ஏன் சார் அதெல்லாம் வருதுன்னு கேட்காதீங்க. நமக்கு ஞாபகம் வச்சுருக்கணும் அப்படின்னா இயர்லாம் வந்து அப்படி தான் நம்ம படித்தாகணும். ஓகேங்களா? 1942 பிப்ரவரி 15. ஓகே. அதுக்கடுத்து இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் வாங்க. அதாவது தமிழ்நாட்டிலேருந்து மலேயா பர்மா, அதாவது மலேசியாவுக்கும் பர்மாவுக்கும் தமிழ்நாட்டிலேருந்து நிறைய நபர்கள் வந்து வேலைக்காக வந்து அந்த டைமில் போயிருக்காங்க. ஸோ அப்போ வேலைக்காக போனவங்க அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த இந்தியன் நேஷ்னல் ஆர்மி, இந்திய தேசிய இராணுவத்தில் வந்து இணைஞ்சிடறாங்க. சரிங்களா? அப்போ இந்திய தேசிய இராணுவத்தில் நிறைய பிரிவுகள் வந்து ஏற்படுத்துகிறாங்க. அதில் ஒரு பிரிவு தான் வந்து ஒற்றர் படை அப்படின்னு சொல்கிறோம். ஒற்றர் படைன்னா என்ன? தகவல்களை வந்து சேகரிக்கிறவங்க தான் வந்து ஒற்றர் படையில் இருக்கிறவங்க. சரிங்களா? அப்போ ஜப்பானியர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஒற்றர் படையில் இருந்த வீரர்களை இந்தியாவுக்கு அனுப்புகிறாங்க. ஏன் அனுப்புகிறாங்க அப்படின்னா ஆங்கில இராணுவத்தை பற்றி தகவல்கள் சேகரிக்கிறதுக்காக இந்தியாவுக்கு அனுப்புகிறாங்க. சரிங்களா? அப்போ இந்தியாவுக்கு அவங்க எப்படி வராங்க அப்படின்னா நீர்மூழ்கி கப்பல் மூலமாக வராங்க. எந்த இடத்துக்கு அப்படின்னா கேரளாவுக்கும் குஜராத்துக்கும். காட்டு வழியாக வந்து எந்த வழியாக வராங்க அப்படின்னா பர்மா காடுகள் வழியாக, தரை வழியாக வந்து பர்மா காடுகள் வழியாக வராங்க. சரிங்களா? அப்படி வந்தவங்கள இந்திய இராணுவம், அதை இந்தியாவில் இருக்கக்கூடிய இராணுவம் பிரிட்டிஷ் கண்ட்ரோலில் இருந்தது. அப்போ இந்திய இராணுவம் வந்து கைது செய்து அவங்கள வந்து சிறையில் வந்து அடைச்சிட்டாங்க. எங்கே அப்படின்னா சென்னை சிறையில் அடைச்சிருக்காங்க. அதெல்லாம் நிறைய பேருக்கு வந்து மரண தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுதான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். தூண்களாக திகழ்ந்தவர், இந்த இந்திய தேசிய இராணுவத்துக்கு தூண்களாக திகழ்ந்தவர்கள் யார் யார் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து என்னென்ன பாயிண்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை பற்றி பார்ப்போம், முத்துராமலிங்க தேவர், தில்லான் அவர்களை பற்றி பார்ப்போம். சரிங்களா? அவ்வளோதான். சரிங்களா? இப்போ பார்க்கலாம் பாருங்கள். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், அதாவது இந்திய தேசிய இராணுவத்தின் பொறுப்பை, சரிங்களா, இங்கே தலைவர் பதவியோ அப்படின்லாம் எதுவும் கொடுக்கல, பொறுப்பை ஏற்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த தேசிய இராணுவத்தின் பொறுப்பை ஏற்க, அதான் ஃபுல்லாகவே அவர் தான் வந்து கண்ட்ரோல் பண்ண போகிறார், கோஆர்டினேட் பண்ண போகிறார். அந்த பொறுப்பை ஏற்பதற்காக 91 டேஸ், 91 நாள் நீர்மூழ்கி கப்பல் வழியாக பயணம் செஞ்சு எங்கேருந்து வரார் அப்படின்னா ஜெர்மனிலேருந்து சிங்கப்பூருக்கு வரார். சரிங்களா? எத்தனை நாள்? 91 டேஸ். எதன் வழியாக வராரு? நீர்மூழ்கி கப்பல் வழியாக வரார். எங்கேருந்து வராரு? ஜெர்மனிலேருந்து சிங்கப்பூருக்கு வரார். எப்போ அவர் பதவி ஏற்கிறார் அப்படின்னா 1943 ஜூலை 9, 1943 ஜூலை 9. சரிங்களா? ஆல்ரெடி 1942 சரண் அடைஞ்சிருப்பாங்க. அப்போ 43, அதுக்கு அடுத்த வருடம் 43, எல்லாமே அந்த இரண்டாம் உலகப் போர் நடந்த அந்த காலகட்டம் தான். 1943 ஜூலை 9. நமக்கு குரூப் 4 எக்ஸாம் எப்போ? ஜூன் 9 இல்லையா? அதுக்கு அடுத்து அப்படியே ஒரு மாதம், கரெக்டாக ஒரு மாதம் தள்ளி அப்படி ஞாபகம் வச்சுங்க. 1943 ஜூலை 9 பதவி ஏற்கிறார். யார்? சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். அவருடைய ஃபேமஸான ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று இருக்குது, டெல்லி நோக்கி செல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதாவது டெல்லி சலோ அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்துட்டு இந்த கூற்றுக்குரியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். டெல்லி சலோ. இதே மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு டூ ஆர் டை அப்படின்ற மாதிரி இருக்கும். அது வந்து காந்திஜி அவர்கள் சொன்னது. ஏன்னா இது அது கன்ஃபியூஸ் பண்ணி நிறைய எக்ஸாம்ஸில் வந்து கேட்டிருக்காங்க. இதெல்லாம் மாற்றி மாற்றி நிறைய எக்ஸாம்ஸில் ஜிகேல வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதாவது அகிம்சை அகிம்சை அப்படின்னு சொன்னவர், இந்த அகிம்சை அப்படின்ற விஷயத்துக்காக தான் இவர் சுபாஷ் சந்திர போஸுக்கும் காந்திக்கும் வந்து ஒரு மனதளவில் ஒரு முரண்பாடு வந்திருக்கும். ஆனால் லாஸ்ட்டாக அவரே வந்துட்டு என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா டூ ஆர் டை, செய் அல்லது செத்து மடி அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் தான் போராட்டம் இன்னும் தீவிரம் அடைஞ்சிருக்கும். சரிங்களா? ஓகே. அப்போ டெல்லி சாலோ, டெல்லி சாலோ அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டுக்கு சொன்னது யார் அப்படின்னா சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். அவ்வளோதான் அவருடைய தகவல்கள் வந்து இங்கே ஓவர். சரிங்களா? ஓகே. அடுத்து பாருங்கள். அதாவது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய பணி வந்து சொல்கிறாங்க. தமிழகத்திலிருந்து பெரும் படையை திரட்டி இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்குரியவர் பசும்பொன் முத்துராமலிங்கனார். இவர் வந்து நம்ம சிலபஸில் இருக்கார். அதனால் இவருடைய தகவல் வந்து நம்ம பார்க்கணும். தமிழகத்திலேருந்து நிறைய மக்களை வந்து இந்திய தேசிய இராணுவத்தில் இணையறதுக்காக பெரும்பாடுபட்டவர் யார் அப்படின்னா பசும்பொன் முத்துராமலிங்கனார். சரிங்களா? எனக்கு பிடித்த தலைவர்கள் இவரும் ஒருத்தர்.
அதுக்கடுத்து இந்திய தேசிய இராணுவ படை தலைவராக இருந்த தில்லான், அதாவது இந்திய தேசிய இராணுவ படையில் தலைவராக இருந்த தில்லான் அவருடைய ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதாவது இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள் தான் அப்படின்னு சொன்னது தில்லான். இதயம் வந்து பலமாக இருக்கணுங்க. அது பலவீனம் அடைஞ்சிச்சு அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு செயலும் செய்ய முடியாது. அப்போ இதயம் பலமாக இருக்கணும், இதயம் வந்து தில்லாக இருக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ தில்லான் அப்படின்னா இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள் அப்படின்னு சொன்னது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? இதயம் வந்து தில்லாக இருக்கணும், பலவீனம் அடையக்கூடாது, பலமாக இருக்கணும். அப்போ தில்லாக இருக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அவ்வளோதான் சுபாஷ் சந்திர போஸ் தகவல். இங்கே பசும்பொன் முத்துராமலிங்க தேவனார் தான் நிறைய தமிழர்களை இந்திய தேசிய இராணுவத்தில் இணைச்சிருப்பார். தில்லான் வந்து இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருப்பார். சரிங்களா? ஓகே, அவ்வளோதான். அதுக்கடுத்து பாக்ஸ் கண்டென்ட்லாம் நம்ம வந்து செப்பரேட்டாக பார்க்கலாம், ஏன்னா இடையில வந்து கன்ஃபியூஸ் ஆகாது. சரிங்களா? அடுத்து வாங்க, இங்கே வாங்க, மகளிர் படை உருவாக்கம். ஓகே, இப்போ மகளிர் படை ஆல்ரெடி ஒரு ஒற்றர் படை பார்த்தோம். இப்போ என்ன படை பார்க்குறோம்? மகளிர் படை பார்க்குறோம். சரிங்களா? அந்த மகளிர் படை யாருடைய பெயரில் உருவாக்குறாங்க அப்படின்னா ஜான்சி ராணி பெண்கள் படை அப்படின்னு நேம் வைக்கிறாங்க. அதாவது அந்த மகளிர் படைக்கு நேம் ஜான்சி ராணி பெண்கள் படை அப்படின்னு நேம் மகளிர் படைக்கு. அது யார் தலைவராக இருந்திருப்பார் அப்படின்னா டாக்டர் லட்சுமி அவர்கள் வந்து தலைவராக இருந்திருப்பாங்க. சரிங்களா? அப்போ பெண்கள் படைக்கு தலைவர் INA பெண்கள் படையினுடைய பேர் வந்து ஜான்சி ராணி பெண்கள் படை, அதுக்கு தலைவராக இருந்தது கேப்டன் லட்சுமி அவர்கள். ஓகேங்களா? இவங்க தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அப்துல் கலாம் ஐயா அவர்கள் வந்து குடியரசுத் தலைவர் பதவிக்கு வந்து போட்டியிட்டு இருப்பார் இல்லையா? அப்துல் கலாம் ஐயாவோட இவங்களும் வந்து போட்டியிட்டு இருப்பாங்க. ஆனால் ஐயா அவர்கள் வந்து வின் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள், இப்படையில் தமிழ் பெண்கள் வந்து பெருமளவில் பங்கேற்றன. நிறைய தமிழ் பெண்கள் வந்து இந்த படையில் இருந்திருக்காங்க. சரிங்களா? அதாவது ஜான்சி ராணி பெண்கள் படையில் நிறைய தமிழ் பெண்கள் இருந்திருக்காங்க. தலைவர் வந்து கேப்டன் லட்சுமி. இதில் தலை சிறந்த தலைவர்களாக ஜானகி, ராஜாமணி அவங்க இருந்திருக்காங்க. சரிங்களா? ஜானகியும் ராஜாமணியும். ஓகே, அதுக்கு அடுத்து வாங்க. இப்போ வந்து இது வந்து அந்த மகளிர் படையை பற்றி சொல்லிட்டாங்க தகவல், ஆல் தான் ஓவர். அடுத்த பேராகிராஃபில் எங்கே என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா அரசியல் பற்றி சொல்லியிருப்பாங்க. நேதாஜி அவர்கள் வந்து ஃபார்வர்ட் பிளாக் கட்சி அப்படின்ற ஒரு கட்சியை வந்து ஆரம்பிச்சிருப்பார், அதை வழிநடத்தியிருப்பார். அப்போ சொல்லியிருக்காங்க பாருங்கள், தற்காலிக அரசில் கேப்டன் லட்சுமி, சிதம்பரம் லோகநாதன் அவர்கள் தமிழர், முதலான தமிழர், இவங்க ரெண்டு பேரும் தமிழர்கள். கேப்டன் லட்சுமி, சிதம்பரம் லோகநாதன் இவங்க வந்து அமைச்சர்களாக இருந்திருக்காங்க. அதாவது நேதாஜி அமைச்சர், தற்காலிக அரசில் லட்சுமியும் சிதம்பரம் லோகநாதனும் அமைச்சர்களாக இருந்திருக்கிறாங்க. சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா லட்சுமிக்கு வந்து லட்சுமி வந்து நமக்கு தெரியும். இவங்களுடைய ஃப்ரெண்டு வந்து ஜானகி, ராஜாமணி, சிதம்பரம் லோகநாதன் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஜானகியும் ராஜாமணியும் சிதம்பரம் லோகநாதன். சிதம்பரம் லோகநாதன் அரசியலில் ஃப்ரெண்டு, ஜானகியும் ராஜாமணியும் INAல ஃப்ரெண்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கடுத்து நேதாஜி வந்து ஒரு 45 இளைஞர்களை வந்து தேர்ந்தெடுத்து டோக்கியோ அப்படின்ற இடத்துக்கு வந்து அனுப்பிச்சிருப்பார். எதுக்காக அப்படின்னா அது வந்து ட்ரைனிங்காக அனுப்பிச்சிருப்பார். அது பாக்ஸ் கண்டென்ட்டில் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நம்ம ப்ரீஃபாக பார்க்கலாம். சரிங்களா? அதில் ஒரு குறிப்பிடத்தக்க தமிழர் யார் அப்படின்னா கேப்டன் தாசன் அவர்கள் வந்து போயிருப்பார். பிற்காலத்தில், அதாவது இந்தியா வந்து சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் செசல்ஸ் நாட்டு தூதுவராக அவர் வந்து ஒர்க் பண்ணியிருக்கார். யார்? கேப்டன் தாசன். சரிங்களா? அவ்வளோதான். மகளிர் படை உருவாக அந்த டாப்பிக்கு இவ்வளோதான் பாயிண்ட்ஸ். சரிங்களா? அதுக்கு அடுத்த பாயிண்ட்டு பாருங்கள். இரண்டாம் உலகப் போர் காலம். அந்த இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் இந்திய தேசிய இராணுவம் INA வந்து ஜப்பான் இராணுவத்தோடு சேர்ந்து ஆங்கிலேயருடைய போர் புரியறதுக்காக பர்மா வழியாக இந்தியா வந்து வந்தாங்க. வரத்துக்காக பிளான் பண்ணாங்கன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதாவது INAவும் ஜப்பான் இராணுவம் இணைந்து ஆங்கிலேயருடைய பிரிட்டிஷோட போர் புரியறதுக்காக பர்மா வழியாக இந்தியா வர்றதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. அதான் இந்த பேராகிராஃபில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்த பேராகிராஃபில் சர்ச்சில், ஆங்கில பிரதமர், இங்கிலாந்துடைய பிரதமர் சர்ச்சில் சொன்ன ஒரு கூற்று இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மலேயாவில் உள்ள தமிழர்களின் ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது அப்படின்னு இருக்கார். யார்? பிரதமர் சர்ச்சில். மலேயாவினுடைய தமிழர்களுடைய ரத்தம் தான் நேதாஜியினுடைய மூளையில் கட்டியாக இருக்கிறது அப்படின்னு அவர் சொன்னார். அதுக்கு நேதாஜி என்ன ரிப்ளை கொடுத்துருக்காரு பாருங்கள். இந்த தமிழினம்தான் ஆங்கிலேயர்களை அழிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாருங்கள், அவருக்கு தெரிஞ்சிருக்கு, இந்த தமிழினம் தான் ஆங்கிலேயர்களை அழிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஓகே, இது இந்த கூற்று வந்து பார்த்துங்க, யார் சொன்னது, இது யார் சொன்னது அப்படின்றத பார்த்துங்க. மூளையில் கட்டியாக இருக்குது அப்படின்னு சொன்னது சர்ச்சில். இந்த தமிழினம் தான் ஆங்கிலேயர்களை அழிக்கும் அப்படின்னு நேதாஜி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஓகே, பாக்ஸ் வந்து செப்பரேட்டாக பார்க்கலாம். அடுத்து இங்கே வாங்க, இந்த பற்றி பாருங்கள். அதான் இரண்டாம் உலகப் போரில் பர்மாவில் நடந்த போர் வந்து மிகவும் கொடூரமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். 1944 மார்ச் 18 ஆங்கிலேயரை வின் பண்ணி, ஏன்னா ஆல்ரெடி அவங்க பிளான் பண்ணிட்டாங்க, இந்தியன் நேஷ்னல் ஆர்மியும் ஜப்பான் இராணுவமும் நம்ம வந்து இந்தியாவுக்குள்ளே என்ட்ராயிட்டு பிரிட்டிஷோட போர் புரியணும், பர்மா காடு வழியாக போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க உள்ளே என்ட்ராயிட்டாங்க. அப்போ 1944 மார்ச் 18 ஆங்கிலேயரை அவங்க வின் பண்ணிட்டாங்க. வின் பண்ணிவிட்டு இந்தியாவில் மணிப்பூர் பகுதியில் மொய்ராங் அப்படின்ற இடத்துல மூவண்ண கொடியை, நம்ம தேசிய கொடியை என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து ஏற்றிட்டாங்க, தேசிய கொடி ஏற்றிட்டாங்க. யார்? இவங்க INA. 1944 March 18 பிரிட்டிஷை வின் பண்ணிவிட்டு மணிப்பூர் பகுதியில் மொய்ராங் அப்படின்ற இடத்துல தேசிய கொடியை ஏற்றிட்டாங்க. அவன் சும்மா இருப்பானா? அவன் என்ன பண்ணுறான்னு, யாரோட கூட்டு வச்சுருக்கான்? அவன் அமெரிக்காவோட கூட கூட்டு வச்சுருக்கான். சரிங்களா? அப்போ அமெரிக்காவும் ஆங்கிலேயரும் சேர்ந்து போரிட்டு என்ன பண்ணாங்க, இந்த இவங்களை வந்துட்டு தோக்கடிச்சிட்டாங்க. சரிங்களா? அவனுங்க வந்து திரும்ப வின் பண்ணிட்டானுங்க. அதான் அந்த வெற்றி வந்து நீடிக்கல, அந்த கொடி ஏற்றின வெற்றி நீடிக்கவில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த போரில் 1 லட்சம் பேர் வந்து இறந்துருக்காங்க. அதில் இந்தியர், ஜப்பானியர் வந்து இறந்துருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனால தான் முதல்ல கொடுத்துட்ருப்பாங்க, இந்த போர் வந்து கொடூரமானது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இப்போ அமெரிக்கர்கள் வந்து அப்போவே அவங்களோட சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. சரிங்களா? ஓகே, அந்த டைம்ல தான் ரஷ்யாலாம் வந்து நமக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கும். சரி, இப்போ அது தேவையில்லை. ஓகே, அடுத்து வந்து பாருங்கள், மரணம் பெரிதன்று அப்படின்ற இதில் ஒரு சிலருடைய ஸ்டேட்மெண்ட், ராமு, அப்துல் காதர் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பார்க்கலாம் பாருங்கள். அதான் இந்திய தேசிய இராணுவத்தைச் சேர்ந்த 18 இளைஞர்கள் 1943 to 45, அது இந்த இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் 43 to 45 இந்த இயர், இந்த பகுதிக்குள்ளே, இந்த ஆண்டுகளுக்குள்ளே 18 இளைஞர்கள் சென்னை சிறையில் தூக்கிலிடப்பட்டனர். சரிங்களா? 18 இளைஞர்கள் 1943 to 45 18 இளைஞர்கள் சென்னை சிறையில் தூக்கிலிடப்பட்டனர். அதில் 1944ல் 18 வயசு 18 இளைஞர்கள் ஏற்கனவே தூக்கிலிட்டிருக்காங்க. அதில் ஒருத்தர் 18 வயசான ராமு அவருடைய ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது அவர் தூக்கில் போட போகிறாங்க, அதுக்கு முன்னால் வந்து அவர் இந்த ஸ்டேட்மெண்ட்டு கொடுக்குறாரு. முதல் நாள் இரவு, நான் என் உயிரை கொடுப்பதற்கு கொஞ்சமும் கவலைப்படவில்லை, ஏனெனில் நான் கடவுளுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை. என்னுடைய உயிரை கொடுக்கறதுக்காக நான் எந்த கவலையும் படலை, கடவுளுக்கு எதிராக நான் எந்த ஒரு தவறும் வந்து நான் செய்யலை அப்படின்றார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, 1944 இயர் ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். ராமு அப்படின்றவர் 18 வயசு. இதில் ராமு அப்படின்னு என்ன, ராமன் இருக்கார் இல்லையா, ராமாயணத்தில் ராமர் வர்றார் இல்லையா, அப்போ ராமர் யார்? கடவுள் தானே. அப்போ இங்கே கடவுள் அப்படின்ற ஒரு வார்த்தை வருது பாருங்கள், அதை வச்சு அட்டன் பண்ணுங்கள். சரிங்களா? அப்போ என் உயிரை கொடுப்பதற்கு கொஞ்சமும் கவலைப்படவில்லை, ஏனெனில் நான் கடவுளுக்கு எதிராக எந்த குற்றமும் செய்யலை. கடவுள் வந்து யார்? ராமன் இல்லையா, அப்போ ராமு சொன்னது, அவ்வளோதான். ஈஸியாக ஆப்ஷன் பார்த்தாலே அட்டன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி தான் அடுத்து ஒன்று வரும். மரண தண்டனை பெற்ற அப்துல் காதர் அப்படின்றவர் என்ன சொல்லியிருப்பார் பாருங்க. வாழ்வின் பொருள் தெரிந்தால்தான் மனிதன் மேல்நிலை அடைவான், நாட்டிற்காக உயிர் நீத்த முழு நிலவனை போன்ற தியாகிகள் முன்பு நாங்கள் மெழுகுவர்த்தி தான் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதாவது வாழ்க்கையினுடைய பொருள் தெரிஞ்சாதான் மனுஷன் வந்து மேல்நிலை அடைவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நாட்டிற்காக உயிர் நீத்த முழு நிலவினை போன்ற தியாகிகள், நாட்டிற்காக நிறைய பேர் உயிர் நீத்திருக்காங்களாம். அந்த மாதிரி தியாகிகள் முன்பு நாங்கள் சின்ன மெழுகுவர்த்தி தான் அப்படின்றார். அப்போது இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அப்துல் காதர் இவர் வந்து ஒரு முஸ்லீம் இல்லையா? அந்த அப்துல் காதர் வந்து முஸ்லீமாக இருந்தாலும் அவர் வந்து மெழுகுவர்த்தி ஏற்றினார் அப்படின்னு ஞாபகம் வச்சு, அவ்வளோதான். மெழுகுவர்த்தி ஏற்றினார்ப்பா அப்துல் காதர், அவ்வளோதான். சரிங்களா? அவ்வளோதான். ஈஸியாக வந்து இந்த வார்த்தையை பார்த்தா இந்த ஆப்ஷன் அவ்வளோதான், இந்த பர்சன் அவ்வளோதான், ஆப்ஷன் எக்ஸாமில் அட்டன் பண்ணிடலாம். ஓகேவா? அவ்வளோதான். கடைசி பற்றி வந்து ஜென்ரலாக தான் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த இந்திய தேசிய இராணுவத்தினுடைய இந்திய விடுதலை போரில் இந்திய தேசிய இராணுவத்தினுடைய பங்கு வந்து நம்ம மறந்துட முடியாது. அப்போது தாயகத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையே தியாகம் செஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, வீர மரணம் தழுவி இருக்காங்க. அதில் குறிப்பிட்ட தமிழர்கள், முகம் தெரியாத, பெயர்கள் தெரியாத தமிழ். இப்போ ஒரு சில விஷயம் வந்து செஞ்சிட்டாவே நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன், இந்த நூற்றாண்டு அந்த நூற்றாண்டுன்னு நேம் வச்சுட்டு கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு பெயர் தெரியாமல் ஒரு முகம் தெரியாமல் பல தமிழர்கள் வந்து உயிர் நீத்திருக்காங்க. அந்த வீரத்தையும் நாட்டுப்பற்றையும் நம்ம எப்போவுமே வந்து போற்றுவது நம்மளுடைய கடமை அப்படின்றதான் வந்து இந்த பாடத்தில் இதில் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தகவல்கள்லாம் எந்த நூலில் இருந்து நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னா, இந்திய தேசிய இராணுவம் தமிழர் பங்கு அப்படின்ற நூலிலேருந்து தான் இந்த தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. இதை இயற்றிய ஆசிரியர் யார் அப்படின்னா மாசு அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை பாரு, சிறப்பான ஒரு வேலையை செஞ்சுருக்கார். இப்போ இந்த நூலுக்காக அவருக்கு தமிழக அரசினுடைய விருது வந்து கொடுத்துருக்காங்க. தமிழக அரசின் பரிசு பெற்றவர். இவர் தலைமையில் எடுக்கப்பட்ட குறும்படங்கள்னா அந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிம். இவர் தலைமையில் எடுக்கப்பட்ட குறும்படங்கள் சர்வதேச அளவில் பரிசுகள் பெற்றாங்க. இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து அவார்டு வாங்கியிருக்கு அப்படின்றாங்க. சரிங்களா? ஓகே, தமிழக அரசின் பரிசு பெற்றவர், அதை ஞாபகம் வச்சுங்க, அதுதான் வந்து கேட்பாங்க. சரி, ஓகே. இப்போ அந்த பாக்ஸ் கண்டென்ட்லாம் பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு இங்கே பார்க்கணும். ஓகே, நேதாஜி தமிழ் வீரர்களை பாராட்டி, நேதாஜி அவர்கள் தமிழ் வீரர்களை பாராட்டி, நான் மறுபடியும் பிறந்தால் ஒரு தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். நான் வந்து தமிழ் வீரர்களை பாராட்டி நான் மறுபடியும் பிறக்கணும் அப்படின்னா ஒரு தென்னிந்திய தமிழனாக பிறக்கணும் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு நேதாஜி சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சொன்னார் அப்படின்னு சொன்னது பசும்பொன் முத்துராமலிங்கனார். சரிங்களா? அதாவது நேதாஜி தமிழ் வீரர்களை பாராட்டி நான் மறுபடியும் பிறந்தால், நான் தான் நேதாஜி, நான் மறுபடியும் பிறந்தால் ஒரு தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் என்று நேதாஜி சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவனார் தான் நமக்கு இந்த தகவல் சொல்கிறார். ஓகே, அடுத்து வான்படை பிரிவு, அந்த 45 நபர்கள் வந்து தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சிருப்பாங்க இல்லையா, அதுதான் இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க வான்படை பிரிவில். அதாவது அந்த ஒரு 45 மெம்பர்ஸ் தலைச்சிறந்த ஒரு வீரர்களை வந்து 45 மெம்பர்ஸை வந்து தேர்ந்தெடுத்து அனுப்புகிறாங்க. எங்கே அனுப்புகிறாங்க?
ஜப்பானில் டோக்கியோ அப்படின்ற இடத்துக்கு அனுப்புகிறாங்க. அங்கே Imperial Military Academy அப்படின்னு ஒரு அகாடமி இருக்குது. அந்த அகாடமிக்கு தான் எங்கே இருக்குது? ஜப்பானில் டோக்கியோவில் இருக்குது. ஓகேவா? அவங்க பர்மா வழியாக அனுப்புகிறாங்க. 45 நபர்களை வந்து அனுப்புகிறாங்க. எதுக்காக அனுப்புகிறாங்க அப்படின்னா வான்படை தாக்குதல்களுக்கான பயிற்சி பெறுவதற்காக அனுப்புகிறாங்க. அந்த 45 நபர்கள் கொண்ட அந்த குழுவிற்கு பெயர் தான் வந்து டோக்கியோ கெடட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? டோக்கியோ கெடட்ஸ் அப்படின்னு நியமிச்சிருக்காங்க. புரியுதுங்களா என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு? டோக்கியோ, ஜப்பானில் இருக்கக்கூடிய டோக்கியோ அப்படின்ற இடத்துக்கு இம்பீரியல் மிலிட்ரி அகாடமி, அந்த அகாடமிக்கு 45 நபர்களை சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தேர்ந்தெடுத்து அனுப்புவார். அந்த 45 நபர்கள் அடங்கிய அந்த குழுவுக்கு பெயர் வந்து டோக்கியோ கெடட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். எதுக்காக அமைச்சிருப்பார் அப்படின்னா வான்படை தாக்குதல்களுக்கான பயிற்சி பெறுவதற்காக அவர் அமைச்சிருப்பார். அடுத்த பேராகிராஃபில் அவங்க எப்படி வராங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன் அது. அப்போ பர்மாவிலேருந்து காட்டு வழியாக வரணுமா? முதல்ல காட்டு வழியாக வந்து சயாம் மரண ரயில் பாதையை கடந்து ஒரு படகுல ஏறி திரும்பவும் பழைய கப்பலில் ஒன்று ஏறி ஜப்பானுடைய கியூசு தீவை வந்து அடையணும். ஜப்பானுடைய கியூசு தீவை வந்து அங்கே அந்த கடற்படைன்னு வசம் இருந்தது தான் அந்த தீவு. அப்போ அந்த ஜப்பானுடைய கியூசு தீவு வந்து அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அந்த இம்பீரியல் மிலிட்ரி அகாடமிக்கு வந்து போயிருக்காங்க. சரிங்களா? அங்கே பயிற்சி எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு தெரிஞ்சுங்க, இது கேட்குறது வாய்ப்பில் இருக்க. மார்னிங் 5 o'clock வந்து எழுந்திருக்கணுமா, 3 கால் தூரம் வந்து ஓடணுமா. குளிர் வந்து ரொம்ப சுழியத்துக்கான 0 டிகிரி செல்சியஸில் இருக்கும். உதடுகள் வந்து வெடித்து வலி தாங்க முடியாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனால தான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த லிப்டிக்லாம் வந்து பயன்படுத்துவாங்க. சரிங்களா? அதனால தான் அது வந்து இப்போ வந்து கலாச்சார ஃபேஷன் ஆகி போச்சு. சரிங்களா? இப்போது ஓகே, அதான் சொல்கிறாங்க. அப்போ அந்த 3 கால் தூரம் ஓடணுமா. சரிங்க, ரொம்ப குளிராக இருக்குமா. அப்போ அந்த 3 கால் தூரம் ஓடியதும் 5 நிமிடங்கள் ஓடி ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட்டு முடிஞ்சோடனே ப்ராக்டிஸு அப்படின்றாங்க. சரிங்களா? இந்த தகவல் வந்து பசும்பொன் அப்படின்ற மடலில் வந்து வெளியே வந்திருக்கு 2018. ஓகே, அதுக்கடுத்து வாங்க நேதாஜியினுடைய பொன்மொழி. ஓகேங்களா? இது கேட்கலாம் பாருங்கள். அநீதிகளுக்கும் தவறான செயல்களுக்கும் மனமொப்ப, அதாவது ஒரு இடத்த அநீதி நடக்குதுப்பா, தவறான செயல் நடக்குது, அதுக்கு நம்மளுடைய மனசு வந்து இடம் தருது அப்படின்னா அது மிகப்பெரிய குற்றம் அப்படின்றார். நீங்கள் நல்வாழ்வை தந்தே ஆக வேண்டும் என்பதுதான் காலத்தால் மறையாத சட்டமாகும் அப்படின்றார். நீங்கள் நல்வாழ்வை தந்தே ஆக வேண்டும் என்பதுதான் காலத்தால் மறையாத சட்டமாகும். எந்த விலை கொடுத்தாவது சமத்துவத்திற்கு போராடுவதே மிகச்சிறந்த நற்குணமாகும். இது நல்லா பார்த்துங்க. ஏன்னா சமத்துவம் அப்படின்னு கொடுத்துட்டு இங்கே ஆப்ஷனில் வந்து பெரியார், அம்பேத்கர் அப்படின்னு செட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சரிங்களா? அப்போ இங்கே பார்த்துங்க, எந்த விலை கொடுத்தாவது சமத்துவத்திற்கு போராடுவதே மிகச்சிறந்த நற்குணம் அப்படின்னு நேதாஜி அவர்கள் சொல்லியிருக்கார். சரிங்களா? அடுத்து பாருங்கள், மனதை மலர வைக்கும் இளங்கதிரவனின் வைகறை பொழுது வேண்டுமா? வைகறை அப்படின்னா காலை. மனதை மலர வைக்கும் இளங்கதிரவனின் வைகறை பொழுது வேண்டுமா? அப்படியானால் இரவில் இருண்ட நேரங்களில் வாழ கற்றுக்கொள். அப்போ இரவில் வாழ்ப்பா, இரவில் வாழ கற்றுக்கொள்பா அப்படின்னு சொன்னது நேதாஜி அவர்கள், ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள், விடுதலையினால் உண்டாக மகிழ்ச்சியும், விடுதலையினால் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்குது. சுதந்திரத்தினால் உண்டாக மனநிறைவும், சுதந்திரம் கிடைச்சிச்சு அப்படின்னா நமக்கு மனநிறைவு கிடைக்குது இல்லையா? அப்போ விடுதலையினால் மகிழ்ச்சி, சுதந்திரத்தினால் மனநிறைவு. அப்படியானா அது வேண்டுமா உனக்கு அப்படின்னா ஒரு விலை உண்டு அப்படின்றார். அவற்றுக்கான விலை துன்பமும் தியாகமும் தான். அப்போ எந்த அளவுக்கு அவர் மனசில் அதை நினச்சிருப்பார், அதை தான் ஸ்டேட்மெண்ட்டாக வந்திருக்கு பாருங்கள். ஓகேங்களா? விடுதலையில் மகிழ்ச்சி வேணுமா, சுதந்திரத்தினால மனநிறைவு வேணுமா, அடைய வேண்டுமா? அப்போ அதுக்கான ஒரு விலை இருக்குதுப்பா. அது என்ன அப்படின்னா துன்பமும் தியாகமும் அப்படின்றார். சரிங்களா? ஓகே, அவ்வளோதான் இந்த பாடம் ஓவர். அதுக்கு அடுத்த பாடம் வந்து சீவக சிந்தாமணி இருக்கும். இது வந்து நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.